ஓம் கிரீமாதித்யாய சே சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. நவக்கிரகங்களின் நற்பாதங்களை தொட்டும் முருகப்பெருமானின் திருப்பாதம் தொட்டும் ஆஞ்சநேயர் பெருமானின் அருள் பாதம் தொட்டும் டாக்டர் விஜய் அவர்களின் ஜாதகத்தை ஆராயவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் வருடம் இருபத்தி ரெண்டு ஆறு ஜூன் மாதம் மதியம் பன்னிரெண்டு மணிவழி சென்னை மாகாணத்தில் நடிகர் விஜய் அவர்கள் பிறந்தார். இவர் பிறக்கும்போது சனி திசையில் பதினஞ்சு வருஷம் ப எட்டு மாதம் பிறந்திருக்கிறார் ச பூஷம் நட்சத்திரத்தில். இவருடைய ஆரம்ப கால வாழ்க்கை பதினஞ்சு பதினாறு வருடம் வரைக்கும் சிரமங்கள் மத்தியிலும் வாழ்க்கை தவழ்ந்து கொண்டு இருந்தன. இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் வருடம் புதன் திசை ஆரம்பமானது. இந்த புதன் திசை இந்த ஜாதகர் விஜய் அவர்களுக்கு லக்னாதிபதியாகவும் கன்னிகா லக்னாதிபதியாகவும் அந்த பத்து கூடிய ஜீவனாதிபதி மிதுன லக்கணத்துக்கு அதிபதியாகவும் ஆகும் திசை. பொதுவாக ஒரு மனிதன் வாழும் வாழ்க்கையில் இரண்டு ஐந்து ஒம்பது பத்து பதினொன்று கூடிய திசை லக்னாதிபதி திசை நடப்பது ராஜயோகம். அப்படி பிறந்த இப்பூமியின் ராஜயோகங்களை அனுபவிக்க பிறப்பார். அந்த வகையில் தலைவர் விஜய் அவர்களுக்கு தன்னுடைய பதினாறு வயதிலேயே அருமையான ராஜயோக திசையான ராஜாங்க திசையான இந்த புதன் திசை நடைபெற்றது. அவருக்கு நிபுண யோகத்தை தந்து கலைத்துறையில் கால் பதிக்க வைத்தது. அன்றுதான் அவர் வாழ்க்கையில் தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து இவருடைய வாழ்க்கை வசந்த காற்று வீச ஆரம்பமானது. அந்த வகையில் இந்த புதன் பகவான் பத்தியில் உட்கார்ந்து பதவி யோகத்தை துற ஆயத்தமாகிட்டது. கலையில் நிபுணத்தை யோகத்தை கொடுத்தது. ஏற்கனவே இவருடைய ரெண்டுக்கும் ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் ஒம்பது என்ற பாக்கியஸ்தானத்தில் லட்சுமி யோகத்தில் அமைந்து இந்த சுக்கிரனும் கேதுவின் திரிக்கிரக உச்சபலம் என்ற விதியின்படி இந்த சுக்கிர பகவான் சூப்பராக வேலை செய்ய ஆகிவிட்டார். அதனால்தான் இவர் கலைத்துறையில் சாதாரண அடிமட்ட கிராமத்தில் உள்ள மக்களுக்கும் சின்ன குழந்தைகளுக்கும் உலகத்தில் உள்ள அனைவருக்கும் விஜய் என்கிற பெயர் தெரியாமல் இருக்காது. அந்தளவு கலைத்துறையில் ஒன்றுவிட்டார். பல விருதுகளை பெற்றுவிட்டார். கலைத்துறையில் உய உயரிய விருதுகளையும் பெற்றவர். உயர்ந்த திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு பல கோடி ரூபாய் வெகுளிவா சம்பாதிக்கும் ராஜயோகம் பெற்றவராக இருக்கிறார் இந்த சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் இவருக்கு மிக பெரும் ராஜயோகத்தை தருகின்றார். அவர் ஒன்பதுக்குரியவர் கார்த்திகை நட்சத்திரம் சாரம் பெற்றிருந்தாலும் அவர் அரசியல் நிபுணத்துவத்தை தர ஒன்பதுக்குரியவன் ஆயத்தமாகிவிட்டார். இந்த மூன்றில் உள்ள முயற்சி ஸ்தானத்தில் உள்ள கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கேட்டை நட்சத்திரம் சாரம் பெற்றுள்ளார். இந்த கேட்டை நட்சத்திரம் நடிகர் விஜய் அவர்களுக்கு பத்து கூடிய புதன் பகவானின் ஜீவனாதிபதி சாரம். ஜீவனாதிபதி சாரத்தை ராகு பகவான் பெற்றிருப்பதும் ராகு பகவானுடைய திருவாதிரை சாரத்தம் புதன் பகவான் பெற்றிருப்பது விசேஷ ஜாதக நட்சத்திர பரிவர்த்தனை ராஜயோகம் ஆகும். அதாவது இது ஒரு மிகவும் சூப்பர் தனயோகத்தை இந்த ஜாதகர் பெற்றிருக்கின்றார். இவருடைய லக்னத்துக்கு நான்குக்கும் ஏழு கூடிய குரு பகவான் பாதகாதிபதியாக வருகின்றார். இவர் இந்த பாதகாதிபதியை ஆறில் மறைந்து கொண்டு பாதகத்தை கொடு கெடுத்து கொடுக்காமல் இவருக்கு ராஜயோகத்தை தர ஆகிமாட்டார். குரு பகவான் இரண்டு காரங்களை வேலை செய்கின்றார். கும்பராசி கடகராசிக்கு ஆறுக்குரியவராகி எட்டில் மறந்து விபரத ராஜயோகத்தையும், ஒன்பதுக்குரியவனே எட்டில் மறந்து அவருடைய ஐந்தாவது விசேஷ பார்வையை பத்தாம் இடத்தை பார்த்து அரசாங்க வழி ஆதாயத்தும் அரசாங்கத்தை கஜானாவை ஆட்டி படைக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருக்கின்றார் இந்த பெரும் தனக்காரன் குரு பகவான். அதனால்தான் ஒன்பதுக்குரிய சுக்கிர பகவான் ஒன்பதிலே ஆட்சி பெற்று லட்சுமி யோகத்தை பெறுவதும், பத்துள்ள புதன் பகவானும் சூரிய பகவான் இணைந்து புதாத்திய யோகத்திலும் பத்திரமகா யோகத்திலும் பத்தில் ஆட்சி பெற்றிருப்பதும், பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் செவ்வாயோடு இணைந்து சந்திரமங்கல யோகத்தில் அமையப்பட்டு பாரிஜாத யோகத்தில் அமைவது விசேஷ தனயோகம். பெரும்பாலும் நாட்டை ஆளும் தலைவர்களுக்கு ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம் மிகவும் விசேஷமாகும். ஒன்பதாம் இடம் என்பது தர்மாதிபதியாகவும் பத்தாம் இடம் கர்மாதிபதியாகவும் வருவார். ஆக மொத்தத்தில் இவருடைய இந்த தர்மகர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு சனி பகவானும் குரு பகவானும் பார்த்திருப்பது தான் விசேஷம். காலபுருஷனுக்கு ஒன்பது கூடிய குருவுடைய ஐந்தாவது பார்வையை சனியை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதும் அந்த அது ஒரு விசேஷ தனயோகம், பணயோகம், வாழ்ப்பாக்கி யோகமாகும். இந்த கன்னிகா லக்கணத்துக்கு ஐந்து கூடிய சனீஸ்வர பகவான் பத்தில் உட்கார்ந்து அதை காலபுருஷனுக்கு ஒன்பது கூடிய குரு பகவான் பார்த்தால் இவர் அரசாங்க வழி ஆதாயத்தை அடையக்கூடியவராகவும் அரசியல் நிபுண யோகம் பெற்றவராகவும் இருக்கின்றார். ஏன் அரசியல் கஜானாவை சுண்டவர்களால் ஆட்டி கிடைக்கும் யோகம் பெற்றவராக இருக்கு. இவருக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் வெற்றி என்பது இவரே தேடி வரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் என்று சொல்லும் அளவுக்கு புரட்சி தலைவர் பாடிய கூற்றின்படி இந்த நடிகர் விஜய் அவர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வந்து இவரை சேரும் அளவுக்கு இவருடைய ரசிகர் கூட்டமும் இவருடைய அன்பால் அரவணைத்த தானா சேர்ந்த கூட்டம் இவருக்கு நிறைய லட்சக்கணக்கில் கூடிக்கொண்டே இருக்கின்றன. இன்னும் இவருக்கு இரண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரை நடக்கிற சுக்கிர திசை தனாதிபதியாகவும் ஒன்பது கூடிய லட்சுமி ஸ்தானாதிபதியாகவும் உள்ள சுக்கிர திசை தான் இவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தி இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுக்குள் விஜய் அவர்களை தமிழகத்தில் மட்டுமில்லாமல் இந்தியாவில் மட்டும் உலகத்திலே தெரிந்த மாபெரும் தலைவர் லிஸ்டிலும் சேர்த்துவிடும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இவருக்கு மிகவும் முழு சுவராக ஆகின்றார். பொதுவாகவே கன்னிகா லக்னக்காரர்கள் அன்பானவர்கள், இனிமையானவர்கள், ஆளுமை செயல் கொண்டவர்கள், நுட்ப அறிவு பெற்றவர்கள், சபையில் வாதாடும் வல்லமை பெற்றவர்கள், கவர்ச்சியான காந்த கண்களை உடையவர்கள், உலகத்தை தன்னுடைய அன்பால் வசியத்தால் கட்டி காக்கும் வல்லமை பெற்றவர்கள். அந்த வகையில் தலைவர் விஜய் அவர்களுக்கு சென்ற இடங்கள்லாம் கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் ரசிகர் கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கின்றன. இவர் திரைத்துறை மட்டும் இல்லாமல் அரசியலிலும் இவர் வந்துவிட்டால் இவருக்கு சிம்மச்சப்பனம் என்பது இவருக்கு நிகர் இவரே. இவரை வெல்வதற்கு இனி ஒரு ஜாதகம் பிறந்து தான் வர வேண்டும். பொதுவாகவே ஐம்பெரும் ராஜயோகங்களில் புதன் பகவான் தன்னுடைய பத்ரமகா யோகம் அரசியலில் தலைவராக கூடிய மிக பெரும் ராஜயோகத்தை தருகின்றது. அது பத்திலேயே ஆட்சிப்பட்டு புதாத்திய யோகத்தில் இருப்பதால் பெரும் தலைவராகவும் ஒரு ஜனக்கூட்டத்தின் தலைவனாகவும் ஜனவசியம் பெற்றவராகவும் வைக்கின்றது. இந்த பதினொன்று உள்ள சந்திரமக யோகத்தில் உள்ள பாரிஜாக யோகத்தில் பெற்ற இந்த சந்திர பகவான் மிகவும் திமுன யோகம் பெற்றவராகவும் மிகவும் ராஜயோகம் பெற்றவராகவும் கைராசிக்காரராகவும் அனைவருக்கும் அன்பாராகவும் பிடித்தாராகவும் மக்கள் வசியத்தை பெற்றவராக இருக்கின்றார். அதனால்தான் ஜனவசியம், வனவசியம், ராஜவசியம் பெற்ற மாபெரும் தலைவர்களை இந்தியாவுள்ள முக்கியமான தலைவர்களை நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்திருக்கின்றது. இது ஒரு சிறப்பான தனயோகமாகும். இவருடைய மூன்றுக்கும் எட்டுக்குரிய செவ்வாய் பகவானே ராசிக்கு ஐந்துக்கும் பத்துக்குரிய செவ்வாய் பகவானே நீச்ச பங்கம் பெற்று அம்சத்தில் விருச்சக ராசி உள்ளார். நீச்ச பங்க ராஜயோகம் பெற்றார். இதனால் இவர் பூர்வ புண்ணியம் பெற்றவராகவும் இவருடைய முயற்சியினால் பூமியில் ஸ்திரச்சொத்து யோகமும் அடுக்குமாடி யோகம் பெற்றவராகவும் அரசியலில் ராஜாங்க பதவியோகம் வகிப்பவராகவும் ஒரு ஜனக்கூட்டத்துக்கு தலைவனாக ஏன் உலகத்திற்கே விடிவெள்ளியாகவும் வரும் ராஜயோகம் பெற்றவராக இருக்கின்றார் இந்த தலைவர் விஜய் அவர்களின் ராஜயோக ஜாதகம். அதனால் தான் சொல்கிறேன், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கும் சட்டமன்ற தேர்தலில் இவருக்கு இவருடன் சில கட்டணியில் கட்சிகள் கூட்டணி அழைத்தால் இவர் நிச்சயம் முதல்வர் ஆவது உறுதி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவர் யார் என்பதை இந்த உலகம் நிரூபிக்கக்கூடிய காலத்தில் இந்த சுக்கிர திசை அமைகின்றது. இது இவர் வாங்கி வந்த வரம் என்றே சொல்லலாம். பல நூறு பல ஆயிரம் ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்தால் பூர்வ புண்ணியம் உச்சம் பெற்றிருப்பதும் ஒன்பது கூடிய உச்சம் பெற்று ஒன்று கூடிய உச்சம் பெற்றிருப்பது மிகவும் தனயோகம் பணயோகம் ஆகும். அந்த வகையில் இவருடைய லட்சுமி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது இடம் சூப்பர் பவர் த அமைந்திருக்கிறது. இவருடைய மூன்றாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுபக்கிரகங்கள் இது வசுமதி யோகத்தில் அமையப்பட்டு இவருக்கு கலைத்துறையில் மட்டுமில்லாமல் அரசியல் துறையிலும் தனக்கென்ற ஒரு தனிப்பாணியில் இவர் செயல்படும் ராஜயோகம் பெற்றவராக இருக்கிறார். பொதுவாகவே இந்த பானுமைந்தன் கடகன் என்று சொல்லக்கூடிய நண்டு ராசியிலிருந்து மகரம் என்று சொல்லக்கூடிய சொல்லிய ஆட்சி வீட்டுகளை அமைவதுதான் ராஜாங்க யோகம். பாரப்பா மகரம் முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற, பாரப்பா மகரம் முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற என்று விதியின்படி, புலிப்பாணி விதியின்படி இந்த நண்டு ராசியிலிருந்து இந்த மகராசி சனீஸ்வர பகவான் அமைவது விசேஷ தனயோகமாகும். அந்த வகையில் இந்த மூணில் உள்ள கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகுவை ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் அவர் தனாதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியும் பார்க்கும் பொழுது இவர் தன்னுடைய முயற்சியினால், கை கால்களின் ஆட்டத்தினால் கலைத்துறையில் தனக்கென முத்திரை பதித்து மக்கள் மனதில் பத்திரமாத்து தங்கமாக இருக்கின்றார். இவர் இவருக்குள்ள கூட்டங்கள் அனைத்தும் விலை கொடுத்து வாங்கிய கூட்டம் அல்ல, தானாய் சேர்ந்த கூட்டம், அன்பாய் சேர்ந்த கூட்டம். இவர் விரல் அசைத்தார், இவருக்கு பிறகு இவர் கூட ஓடி வர ஒரு கோடி கூட்டம் என்ன, பத்து கோடி கூட்டம் தேடி வரும். அந்த வகை இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய ராஜயோக சக்கரவர்த்தியாக வரும் அரச சக்கரவர்த்தியை அமைக்கக்கூடிய மிகப்பெரிய ராஜயோக ஜாதகம் நடிகர் விஜய் அவருடைய ஜாதகம். இவர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலேயே வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஒரு கலக்கப் போகின்றார். கலக்கு கலக்கு என்று கலக்கப் போகின்றார். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இவர் நிச்சயமாக தமிழகத்தை ஆளும் முதல்வர் வேட்பாளர் என்பது உறுதி. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த வகையில் முருகப்பெருமானின் திருவருளும் ஆஞ்சநேய பெருமான அருளும் என் அப்பன் ராஜயோக மகரிஷியான திருவருட்செல்வர் ராஜயோக மகரிஷி திருவருட்செல்வரின் அருள் பெற்றவராகும். இப்பூமியில் இவர் மிகவும் ராஜயோகம் பெற்று நாட்டை ஆளும் வல்லமை பெற்றவராகவும் அனைத்து மக்களுக்கும் பிடித்தவராகவும் உலகத்தில் தமிழகத்தில் உள்ள இருளை நீக்கி ஒளியை மாற்றும் ஒளி சக்கரவர்த்தியாக வருவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடிகர் விஜய் அவர்கள் தலைவராக வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.